Hello every friends, welcome to All In All Sports. நான் உங்கள் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
அண்ட் அருண். சரி, அப்புறம் என்ன, இப்போ தமிழ் தலைவாசே வெளியே போயிட்டாங்க ஒட்டுமொத்தமாக இந்த சீசனுக்கு. அதுக்கப்புறம் டாப் 6, அதான் டாப் 6 உள்ளே போயிட்டாங்க.
ஆனால் இந்த வீடியோ
சரி, பாட்டம் 6 வந்து எதனால், என்னாச்சு, ஏன், காரணம் என்ன?
நல்லா ஆடலை, அதனால் போகல.
1008 இருக்கும்ல ஒவ்வொரு டீமுக்குன்னு.
ஒவ்வொரு டீமுக்கு 1008 இருக்கும். பட் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன்.
ம்,
ஸோ ஃபஸ்ட்டு 12வது இடம் பிடிச்சி வெளியேறின டீம் வந்து பெங்களூரு புல்ஸ்.
எதிர்பார்த்தது தான்.
பெங்களூர் புல்ஸ் எப்படின்னா ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக இருந்துச்சு. எப்போனா ரோஹித் குமார், பவன் ஷெராவத் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் அதில் இருக்கிறப்போ ஒரு யூனிட்டை வந்து ஒரு யங் பிளேயர்ஸாக அவங்கள எடுத்து அவங்கள க்ரூம் பண்ணி ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக வச்சிருந்தாங்க.
ம்
பட் அவங்க வெளியே போனதுக்கப்புறமா டீமை செட் பண்ண முடியாமல் ரந்தீர் சிங் ஷெராவத் கோச் வந்து ரொம்ப தவிச்சிட்டு இருக்காரு.
ம்
பெங்களூர் புல்ஸ் 11 சீசனில் வந்து 11 சீசனுமே ரந்தீர் சிங் ஷெராவத் தான் கோச். ஸோ அந்தளவுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து நம்பிக்கை கொடுத்து அவர் வச்சிருக்காங்க. பட் அவரால் டீமை வந்து, அதாவது அவரோட பழைய ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சில கோச்சுக்கெலாம் பழைய, அது அப்படியே திரும்ப திரும்ப கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு புது பிளேயர்ஸை நம்ப மாட்டுறாரு. அதுதான் பெங்களூர் புல்ஸில் வந்து டிசப்பாயின்மெண்ட்டு.
ஆல்ரெடி அங்கனுக்கு வந்து வெளியே போன மஞ்சித் சில்லறையும் கூட்டு வந்துருவார் போலயே.
ஆனால் வேணாமே, அந்த அளவுக்கு வேணாமே.
இல்லை சொல்கிறேன் அவருக்கு என்ன குறை, தரமான ஒரு ஆல்ரவுண்டர் தானே.
அவர் சரி சரி ஓகே தான், ஆல்ரவுண்டர் தான்.
சரி ஓகே ஃபைன், சரி ஓகே ஃபைன்.
ஆனால் அவரே இப்போ கோச் ஆகிட்டாரு. இப்போ அவரை கூட்டு வந்து ஆட சொல்கிறியே, அந்த அளவுக்கு போக வேணாமே.
இருந்துட்டு போகுது. இல்லை பெங்களூரு புல்ஸே அதே கோச்சுன்னீங்களா, அதுக்காக சொல்கிறேன்.
இல்லை, நான் சொல்கிறேன் எந்த அளவுக்குன்னா, அவர் வந்து பர்தீப் நர்வால், அஜின்கியா பவார், ஜெய் பகவான் மாதிரி ஆல்ரெடி ப்ராமிசிங்காக பிகேஎல் இருந்த பிளேயர்ஸவே நம்பிட்டு இருந்துட்டார்.
ம் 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 ம்
அதனால தான் அவரோட அந்த வீழ்ச்சி அப்படிங்கிறது இருந்துருந்துச்சு. ஆனால் இந்த PKL season 10, season 11 எல்லாமே யங்ஸ்டர்ஸுக்கான காலமாக இருக்குது.
ஆமாம்.
பல யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ தான் குரூம் ஆகி பெரிய ஆளாயிருக்காங்க. 19 வயசோ 20 வயசோ வந்து கலக்குறாங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி.
ம்
அப்படி இருந்த யங்ஸ்டர்ஸ் ஒரு சிலர் இருந்தாங்க டீமில் எடுத்து வச்சிருந்தாரு. பட் அவங்களெல்லாம் பெருசாக யூஸ் பண்ணல. அதான் அவங்க டீமுக்கு மைனஸ் அமைஞ்சிருச்சு. அது இல்லாமல் காலங்காலமாக அந்த டீமுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்க சௌரப் நண்டாலுங்கிற ரைட் கார்னர் வந்து சுத்தமாக ஃபார்ம் இல்லாமல் போயிட்டாரு.
ஃபார்ம் இல்லை இந்த தடவை.
பெங்களூர் புல்ஸ்லாம் ஃபார்மில் இருந்த ஒரே பிளேயர் வந்து நம்மளோட நிதின் ராவல் மட்டும்தான். 70+ tackle points left corner. அவரை தவிர நீங்கள் யாரையுமே சொல்ல முடியாது. அந்த டீமில் அதிகமான ரைட் புள்ளிகள் எடுத்த பிளேயர் வந்து பர்தீப் நர்வால் தான், 111. ஆனால் பர்தீப் நர்வாலோட ஒஸ்ட் ரெக்கார்ட் இன் ரைடிங் வந்து அந்த 111 தான்.
ம்
ஸோ அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க ரைடிங் டிபார்ட்மெண்ட் எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிறது.
மோசமாக இருக்குல்ல, ஒட்டுமொத்தமாக ஃபார்ம் அவுட்டில் போய் புதஞ்சு கிடக்குது.
ஸோ பெங்களூர் புல்ஸை பொறுத்த வரைக்கும் நீ சொன்ன மாதிரி நிறைய ஃபார்ம் அவுட் ஆன பிளேயர்ஸ் இருந்ததுனால தான் அவங்களால குவாலிஃபை ஆக முடியலை. அண்ட் அவங்களையே நம்பிட்டு இருந்துட்டாங்க. சீசன் ஸ்டார்டிங்கில் அடி வாங்கினாங்க, அதுக்கப்புறம் எழவே இல்லை.
ம்
ஜெயிச்சது ரெண்டு ரெண்டு மேட்ச் தான். 22 மேட்ச் 2 தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா முடிஞ்சில்ல மேட்ச் சீசன் அங்கே.
ஸோ சேட் தான். சரி ஓகே ப்ரோ, இதுக்கே எப்படின்னா இதுக்கு அடுத்து உள்ள டீமு
அதுவும் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோச் ராமேகர் சிங் லீட் பண்ண.
ராமேகர் சிங் மாதிரி இருக்கிற அந்த மாதிரி ஒரு லெஜெண்ட் மனுஷன். ஆனால் அவரே வந்து இப்போ தூக்கி போட்டாங்கல்ல.
ஆமாம், வேற வழி இல்லை. அவரோட சக்ஸஸ் கொடுக்கல. குஜராத் ஜெயண்ட்ஸ் தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ராமேகர் சிங் ஒரு கடைசி 3 சீசனாக குஜராத் ஜெயண்ட்ஸோட கோச்சாக இருந்தார் அருண்.
ஆமாம்.
ஒரு சீசன் கொண்டு போகல, அடுத்த சீசன் பிளே ஆஃப் கொண்டு போனால் திரும்பி இந்த சீசன் கொண்டு போக முடியலை.
ம்
அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் கொஞ்சம் ஓவராக பேசிட்டார். கங்குவாக்கு முன்னாடி வந்து டைரக்டர் ப்ரொடியூசர்லாம் பேசின மாதிரி கொஞ்சம் பேசிட்டார். என்ன அப்படின்னா, இல்லை எக்ஸாக்டாக என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எங்கிட்ட வந்து 3 பர்தீப் நர்வால் இருக்காங்க, ஸோ என் டீம் எப்படி வரும்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம்.
தாக்கப்பட்டார் அவர். ம் அதாவது இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு. இந்த பர்தீப் நர்வால் எந்த பர்தீப் நர்வால்னு அவர் சொல்லலை, அதான் மேட்ரு.
அதை அதாவது ஓஜி பர்தீப் நர்வாலா இப்போ ஆடிட்டு இருக்க பர்தீப்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பட்னா பைரேட்ஸ்க்கு ஆடினாரு பாருங்க, அந்த பர்தீப் நர்வாலா இல்லை இப்போ ஆடிட்டு இருக்கிறாரு இந்த பர்தீப் நர்வாலா அப்படின்றத அவர் சொல்லலை. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல.
ஏன்னா ஆமாம், பர்தீப்பை வந்து குரூம் பண்ணதில் ராமேகர் சிங்குமே ஒரு முக்கியமான பங்கு இருக்குது.
ஆமாம், சீரியஸா.
ஸோ அவர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் பர்தீப்பை எடுக்காமல் இந்த மாதிரி பிளேயர்ஸை எடுத்துருக்கீங்க, குமன் சிங்குக்கு ஏன் 2 கோடி வரைக்கும் போயிருக்கீங்கலாம் கேட்டதுக்கு அவர் அப்படி சொன்னார்.
ம்
எங்கிட்ட வந்து 3 பர்தீப் நர்வால் இருக்காங்க, ராகேஷ், பர்தீக்கு, அப்புறம் நம்மளோட குமன் சிங்னு சொல்லிட்டு சொன்னார். பட் எதுவுமே இல்லை.
பெருசா இல்லை, பட் ஆனால் பர்திக்கை பொறுத்தவரை டீசெண்டாக பண்ணாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
பர்தீக் வந்து ஓகே,
அதான் ஓகே, டீசெண்டாக பண்ணாரு.
தமிழ் தலைவாசுக்கு எதிராக திடீர்னு ரோசா வரும், ஆடுவார், அதெல்லாம் நடந்துச்சு.
<laughs>
பட் இடையில அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. ஸோ அதனால் அவரோட ஃபார்ம் அப்படியே போயிருச்சு.
ம்
ராகேஷ் உங்கேரியா சொல்ல எதுவுமே இல்லை.
சொல்ல தேவையே இல்லை.
அவர் ஆக்சுவலி நல்ல ரைடரு, அவரை பெட்டராக யூஸ் பண்ணலன்னா நான் சொல்லுவேன். ராமேகர் சிங் அவரை சப்ஸ்டியூட்டில் வைக்கிறது எடுக்கிறதுங்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தார்.
சூப்பர் சப் மாதிரி யூஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டாரு போல.
இல்லை, சூப்பர் சப்னு இன்னொருத்தரையும் வச்சிருந்தார், இமன்சு சிங்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் தலைவாசல முன்னாடி ப்ளே பண்ண பிளேயர்.
ஆமாம்.
அவர் வந்து செம்மையாக ஆடிட்டு இருந்தார், ஒரு ஆல்ரவுண்டராக. அவரை வந்து சூப்பர் சப்பாக தான் வச்சிருந்தார்.
ஓ,
சப்ஸ்டியூட்டில் வருவார், பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார், அப்படி போவார்.
அப்படியே போவார்.
ஆனால் இது இல்லாமல் குமன் சிங்கை நம்பி எடுத்தாங்க. குமன் சிங் அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து எடுத்ததுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த ஹை வேல்யூ கொடுத்து எடுக்கிற பிளேயர்ஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ்.
தமிழ் தலைவாஸ் பண்ணதை அப்படியே இவங்களும் பண்ணியிருந்துருக்குறாங்க.
அதுவும் குமன் சிங்க்கு 2 கோடி கிட்ட போகும்போதெல்லாம் நான் ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா பவன் ஷெராவத்துக்கு அவ்வளோ போகலாம், நீங்கள் பர்தீப் நர்வாலுக்கு அவ்வளோ போகலாம், நீங்கள் குமன் சிங்குக்கு ஏன் அவ்வளோ போகிறீங்கிற மாதிரி. அங்கே அது சுத்தமாக ஒர்க் ஆகலை. இது இல்லாமல் ரைடிங் தான் இவ்வளோ மோசமாக இருக்குன்னா டிஃபென்ஸ் அதை விட செம்ம மோசமாக இருந்துச்சு.
ரைட்டா?
ஜிதேந்தர் சிங்னு ஒரு பிளேயர் இருந்தார், அவரை தவிர வேறு யாருமே பர்ஃபார்மன்ஸே வரலை.
பெருசாக யாருமே பெர்ஃபார்ம் பண்ணவில்லை.
ராமேகர் சிங்னாலே ஒரு மாதிரி டிஃபென்ஸ் டாமினேட்டான டீமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்ப்போம். இல்லை, அவர்கிட்ட ராமேகர் சிங் டிஃபென்ஸே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் குஜராத் ஜெயண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இருந்திருக்கு அருண். ஆனால் இந்த குஜராத் ஜெயண்ட்ஸ் வந்து கம்பேர் டு பெங்களூர் புல்ஸ் பெட்டராக ஆடிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். அதாவது 19 புள்ளி தான் பெங்களூர் புல்ஸ், இவங்க 38 எடுத்திருப்பாங்க. ஸோ டபுள் தான் மடங்கு அந்த 10th place 11th place இருக்கிறப்போ. ஸோ பெங்களூர் புல்ஸை கம்பேர் பண்ணும்போது குஜராத் நல்லாவே ஆடிருக்காங்க. பட் அது போதாது. ஏன்னா இப்போ 63 பாயிண்ட்டு, அதெல்லாம் பக்கம் கூட இல்லை இவங்களுக்கு.
ம் சீரியஸ்லி நியாயம்தான். சரி, இவங்களுக்கு எப்படின்றப்போ அடுத்து ஒரு ஸ்டார்டமான இருக்கிற ஒரு டீமு, அந்த டீமுக்கு இந்த அடியா அப்படின்றப்போ ஆச்சரியமா இல்லை?
புரியுது எனக்கு. ஆனால் ஸ்டார் டம்மாக இருந்தால் அந்த பிகேஎல் சீசன் தமிழ்லாம் டம்மு டம்முன்னு அடிக்கிறாங்க அருண். அதாவது ஸ்டாரே இல்லை ஒரு டீம்லனா அந்த டீம் செம்மையாக ஆடுறாங்க. UP Yoddhas, Patna Pirates, exactly.
Example Patna Pirates. Yes, நான் சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் சொல்லிட்டீங்க.
U Mumba star கிடையாது, சுனிலை தவிர யார் ஸ்டார்?
சுனிலை தவிர யார் ஸ்டார் கிடையாது.
ஸோ அந்த டீமும் நல்லா தான் ஆடிருக்காங்க. பட் ஸ்டார் பிளேயர்ஸ் நீ சொன்ன மாதிரி வந்து இந்த பெங்கால் வாரியர்ஸை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
10வது இடம் அவங்க பிடிச்சிருந்தாங்க. பெங்கால் வாரியர்ஸை பொறுத்த வரைக்கும் நிதேஷ்குமார் இருக்கார், ஒன் ஆஃப் the most டெமான்ஸ்ட்ரேட்டிவான right corner, என்னோட ஃபேவரட், அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன்.
ஆமாம். ம் ஃபசல் அட்ராச்சலி சுல்தான், அவ்வளோதான்.
லெஃப்ட் கார்னர் ஃபசல் அட்ராச்சலி, மணிந்தர் சிங், நிதின், மயூர் கடம், பயங்கரமான டீமுங்க. நான் பல வாட்டி வந்து சண்டை போட்டிருக்கேன். என்ன அப்படின்னா என்னோட ஃபேவரட் வந்து பெங்கால் வாரியர்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி.
ம்
ஆனால் அந்த டீம் ஜெயிக்கலை, எதுவுமே பண்ண முடியலை அவங்களால. கடைசியில் ஒரு கட்டத்தில் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்டிங்கில் அவங்ககிட்ட இல்லை. அதாவது ஆரம்பத்தில் ஒரு 6-7 போட்டிகள் வந்து ஃபசலும் நித்யேஷும் ஃபார்மில் இல்லை சுத்தமாக. அப்போ வந்து பல டீம்ஸ் வந்து அவங்கள அடித்தாங்க. அப்போ வாங்கின அடி அதுக்கப்புறமா அவங்களால எந்திரிக்கவே முடியலைங்கிறது தான் டிசப்பாயின்மெண்ட். மணிந்தர் சிங் ஆடுறாரு, ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான், எப்போயுமே அந்த 9-10 பாயிண்ட் இவ்வளோ தான் எடுத்துகிட்டு இருக்காரு.
ஆமாம், சீரியஸா. ம்
பட் இடையில அப்போ அவருக்குமே ஃபார்ம் அவுட் ஆயிருச்சு, அவரையும் ட்ராப் பண்ணாங்க.
நித்தின்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டார் ரைடர் அருண், அவர் வந்து போன சீசன் அவர் தான் காப்பாற்றி கொடுத்தாரு. இந்த சீசன் அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டு அவர் வெளியே போயிட்டார். அது இல்லாமல் ஒரு ட்ரைபல் சுசில் கம்பரைக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரைடர், ஒரு நல்ல யங் ரைடர், அவரை கொண்டு வந்தாங்க. திடீர்னு அவருக்கும் இன்ஜுரி சொல்லி வெளியே போயிட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு சில இன்ஜுரிகளும் அவங்கள வந்து பாதிச்சிருந்துச்சு. பட் ஓவராலாக உண்மையாக சொல்லணும் அப்படின்னா பெங்கால் வாரியர்ஸில் மணிந்தர் சிங், ஃபசல், நிதேஷ் அவங்க நம்பிட்டு இருந்த 3 ட்ரையோவுமே ஃபார்ம் கிடையாது ஆரம்பத்தில். அது அப்படியே கண்டினியூ ஆகி சீசனே முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு. அவ்வளோதான், அப்படியே போயிட்டாங்க.
அப்படியே போயிட்டாங்க. சரி, ஓகே ப்ரோ. ஆக்சுவலாக வந்து எனக்கு இவங்க 3 பேருமே இந்த டீமை ஒட்டுமொத்தமாக பிடிக்கும். பட் ஆனால் இருந்தாலுமே வந்து இவங்களுக்கு இப்படின்றப்போ வந்து அதான் ஏற்றுக்க முடியல. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து அதுவும் ஃபஸ்ட்டில் போட்டி போட்டு வேற வாங்கியிருந்துருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி டைம்லாம் இருக்கும்போது நம்பி எடுத்த பிளேயரே இப்படி மிஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கும்ல.
பழைய ஃபசல் இல்லை.
ம்.
ஆனால் ஃபசல் 50 டேக்கிள் பாயிண்ட்ஸ் கிட்டே எடுத்துட்டார் அருண். ஆனால் அவர் அதுக்கப்புறம் தான் லேட்டாக தான் ஃபார்முக்கு வந்தார். அவர் லேட்டாக ஃபார்முக்கு வந்து 50 எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ரைட் சைடு நிதிஷ்குமாரோட ஃபார்ம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது ரொம்ப மிஸ் ஆயிருச்சு. அதனால தான் அந்த டீமால் ஜெயிக்க முடியல. இன்னொன்று மணிந்தர் சிங்கோட டாமினன்ஸ் இருக்கணும்.
அவரோட டாமினன்ஸ் இல்லை.
இல்லை, சுத்தமாக இல்லை. ரைடிங்
போன வருஷம் கூட டீம் சொதப்பினாலுமே வந்து அவர் தனியாக நின்னாரு.
நாம ஃபசல் நிதேஷன் பேசிகிட்டு இருக்கோம். அதாவது இந்த சீசன் ரொம்ப மோசமான டிஃபென்சிவ் யூனிட் வந்து பெங்கால் வாரியர்ஸ் ரொம்ப கம்மியான டேக்கிள் பாயிண்ட்ஸ் தான் எடுத்திருக்காங்க.
சுல்தான் இருக்கிற இடத்துல மோசமா.
சுல்தான் மட்டும் இருந்தால் எதுவும் பண்ண முடியாது.
சரி, நியாயம்தான், இது நியாயம்தான்.
ஓகே, அடுத்து நம்ம டீம் தான் தமிழ் தலைவாஸ்.
அடுத்து அப்படியே நீங்களும் பரவாயில்ல ஆரம்பிச்சிருங்க. சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல.
தமிழ் தலைவாஸ் வந்து நிறைய இஷ்யூ இருக்குது. ஆனால் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம அதுக்கு வந்து ஓகே இதனால தான் அவங்க போகல, இதனால தான் போகலன்னு சப்போர்ட் பண்ணாலும் அவங்க பண்ணதுலேயும் தப்பு இருக்குது.
ம். போகல.
சேராண்ணா வந்து ஆப்ஷனில் வந்து சச்சின் தன்வரை 2 கோடிக்கு மேலே கொடுத்து எடுத்தது அங்கேயே ஒரு பெரிய மைனஸ். அதுக்கப்புறமா டீமுக்கு பேக்கப்ஸ் எடுக்க முடியலை. இது இல்லாமல் இன்ஜுரிஸ் வர பல இன்ஜுரிஸ் இருக்குது. ராம்குமார் மாயாண்டி, மோஹித், அதில் ஆரம்பித்து மாசானமுத்து வரைக்கும் இப்போது விஷால் செகால் வரைக்கும் எக்கச்சக்கமான இன்ஜுரி.
மாசான முத்து இப்போ வரைக்கும் விஷால் சகர்,
டீமில் இருக்கிற எல்லாருமே அடிதான். ஏன் ஸ்டார்டிங் செவனில் ஆன அபிஷேக், ரோனக்கு, ஆசிஷ் எல்லாருக்குமே ஒரு அடியாச்சும் விழுந்து ரத்தமாச்சும் வாங்கி வந்திருக்கு அவங்களுக்கு.
சச்சின்.
அந்த அளவுக்கு டீம் வந்து பயங்கரமாக அடி வாங்கியிருந்தாங்க. டீமில் இருக்கிற எல்லா பிளேயர்ஸையும் ப்ளே பண்ண வச்சிட்டாங்க. தீரஜ் மயில்மரேன்னு ஒரு பிளேயர், அவரை தவிர டீமில் அவங்க எடுத்த எல்லா பிளேயர்ஸையும் ஆட வச்சிட்டாங்க.
ம்.
ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்த எல்லா பிளேயர்ஸையும் ஆட வச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் டீம் வந்து ரொம்ப மோசமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்துச்சு. அண்ட் சீசன் பாதியில் வந்து சேரானா கிட்ட கோச்சிங்கை கொடுத்துருந்தாங்க. இடையில சிஇஓட தலையீடு, மேனேஜ்மெண்ட்டோட தலையீடு வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இது இல்லாமல் டீமை பார்த்துக்கிறதுக்கு மட்டும், பிளேயர்ஸை க்ரூம் பண்ணுறதுக்கு மட்டும் கொண்டு வந்த உதயகுமார் ஆல்ரெடி அவர் வந்து அன்சக்ஸஸ்ஃபுல் ஃபார் தமிழ் தலைவாஸ். அவரை உள்ளே கொண்டு வந்து சேரானாவுக்கு மேலே அவரை வந்து வச்சது வந்து மிகப்பெரிய தப்பு.
பார்க்கறதுக்கே நல்லா இல்லை அப்படின்னு இருக்கிறப்போ
இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா தமிழ் தலைவாஸ் தோத்ததுக்கு ரீசன் சேரா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
சேராண்ணா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் அவர் மட்டும் ரீசன் கிடையாது, அவர் ரீசனே கிடையாது. இதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க விஷயம். தமிழ் தலைவாஸ் தோக்கிறதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. அதை பற்றி நாங்கள் தனியாக ஒரு வீடியோவாக டிஸ்கஸ் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோட் பண்ணுறோம். ஸோ அது அடுத்த வீடியோவாக வரும். அதுக்கு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இது இல்லாமல் டாப் 2, அதாவது பாட்டம் 6லேயே டாப் 2 ஸோ அந்த டீம் வந்து இவங்க தான் டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் வரும்.
பாட்டம்ல இருக்க டாப் 2. ம்.
அதாவது இந்த லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 8வது இடத்துல முடிச்ச டீம் வந்து புனேரி பல்டன்.
ஓகே.
புனேரி பல்டன் சீசன் 10ஓட சாம்பியன்ஸ். அண்டு இந்த PKL season 11 ஆரம்பித்து ஒரு ஃபஸ்ட்டு 2 வாரம் 3 வாரம் 4 வாரம் இவங்க தான் டேபிள் டாப்பர்ஸ்.
ஆமாம்.
அதாவது எல்லா போட்டியும் அடித்து ஜெயிப்பாங்க, டேபிள் டாப்லேயே இருப்பாங்க.
ஆமாம்.
அப்படி இருந்த ஒரு டீமு.
ஹரியானாலாம் எங்கேயோ கிடக்கும்.
எஸ், அப்படி இருந்த ஒரு டீம் புனேரி பல்டன் திடீர்னு பார்த்தா பிளே ஆஃப் குவாலிஃபை ஆகலை. என்னன்னு போய் பார்த்தா அஸ்லம் இனாம்தார் இன்ஜுரிக்கு முன் இன்ஜுரிக்கு பின்னு சொல்லி இந்த டீம் அணி பிரிச்சிடலாம். அவர்
என் வாழ்க்கை இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
எக்ஸாக்டாக தமிழ் தலைவாசுக்கு எப்படி சாகர் இன்ஜுரிக்கு அப்புறமா கேப்டன் ஒருத்தர் சரியாக அமையலையோ அதே மாதிரி அஸ்லம் இனாம்தார் போனதுக்கு அப்புறமா ஒரு சரியான கேப்டன் புனேரி பல்டனுக்கும் அமையலை.
கேப்டன்சி
அஸ்லம் இனாம்தார் வந்து இன்ஜுரி காரணமாக ரூல்ட் அவுட்டா அப்படின்னு சொன்ன உடனே பயங்கரமாக ஷாக் ஆகிருப்பாங்க போல டீம் மேனேஜ்மெண்ட்டு.
உடஞ்சிட்டாங்க. ஷாக் இல்லை, உடஞ்சே போயிட்டாங்க.
அந்த இடத்துல பங்கஜ் மொகித்தே, ஆகாஷ் இந்தியன் சொல்லிட்டு ஒரு சில பிளேயர்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாலும் அவங்களுக்கு கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது.
ம்.
டீம் அவங்களால வழிநடத்த முடியல. திடீர்னு வந்து அவங்களோட டிஃபென்ஸ் யூனிட் முக்கியமாக 2 corner Aman and Gaurav Khatri.
Aman and Pawan. Sorry, Gaurav Khatri. நான் பவன், அம்மன் பவன் நினச்சிட்டேன், சாரி.
சரி ஓகே, இவங்க வந்து அஸ்லம் இனாம்தார் இருந்தப்போ ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அவர் போனதுக்கு அப்புறமா திடீர்னு ஃபார்ம் இவங்களுக்கு போயிருச்சு. டீமில் 2 பேரையும் தூக்கி வெளியே போட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு புதுசாக வந்த டிஃபெண்டர்ஸும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. கடைசியில் வந்து அங்கே அமனோ கௌரவ் கட்ரி திரும்ப உள்ளே வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பட் அது அந்த அளவுக்கு ஒர்க் ஆகலை.
அது லேட்டு.
எஸ், அது இல்லாமல் அபினேஷ் நடராஜன், சங்கேஷ் சாவந்தும் அதே மாதிரி தான். அஸ்லம் இருக்கிறப்போ ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க, இல்லாதப்போ ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க.
கடைசியிலுமே வந்து தமிழ் தலைவாஸ் வந்து டிஃபன்லாம் அந்த இடத்துல நல்லா பண்ணாங்க. அபினேஷ்லாம் நல்லா பண்ணாப்ல.
அதான் கடைசி கட்டத்தில் பண்ணாங்க. பட் அது அவங்களுக்கு யூஸ் ஆல்ரெடி எலிமினேட் ஆகிட்டதுக்கு அப்புறமா அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்துருந்துச்சு.
ம். ரைட். சரி, ஓகே ப்ரோ. இவ்வளோதான் இருந்தாலுமே வந்து இப்போ இந்த டாப் பிளேயர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்களா இருந்தாலுமே வந்து மோஹித் கோயத்து, அஜித் இவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியாக ஆனதுமே வந்து நீங்கள் பெரிய விஷயமா பார்க்குறீங்களா?
அஜித் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஆட வச்சிருந்தாங்க. ஏன்னா அங்கே ரைடர்ஸ் அவங்க முன்னாடி இருந்ததுனால. பட் மோஹித் குயத் பழைய ஃபார்ம் கிடையாது. அவரோட பார்ட்னர் அஸ்லாம் இல்லாமல், திரும்பவும் சொல்கிறேன், அஸ்லாம் இல்லாதது மட்டும் தான் இந்த பிளேயர்ஸ் ஒட்டுமொத்த டீமையே கொலாப்ஸ் பண்ணி விட்டுருச்சு. பங்கஜ் மொஹிதே பெருசாக ஃபார்ம் காட்ட முடியல. ஆகாஷ் ஷிண்டே ஒரு சில மேட்சஸ் ஆடினாலும் அவரால் ஃபார்ம் காட்ட முடியல. இந்த டீம்லேயுமே கோச்சஸ் பிரச்சனை போச்சு. பிசி ரமேஷ் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரோ கபடியோட நம்பர் 1 கோச்சுனா அது பிசி ரமேஷ் தான். கண்டினியூஸாக பர்ஃபார்மன்ஸ் தரமாக கொடுத்துட்டு இருக்காரு.
டாமினன்ட்டு.
எக்ஸாக்ட்லி. அப்படி இருக்கிற பிசி ரமேஷை தூக்கி நாங்கள் வந்து எங்கள் டீமோட மென்டாரா இல்லை அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் நாங்கள் வைக்கிறோம், அங்கே இருக்கிற அசோக் ஷிண்டேவை நாங்கள் கோச்சாக போடுறோம்னு சொன்னாங்க. சரி, அசோக் ஷிண்டே ஒரு மேட்ச் வந்தார். அதுக்கப்புறமா அஜய் தாக்கூர் அனுப்பிச்சு விட்டாங்க.
அடுத்த மேட்ச்சு அஜய் தாக்கூர் வந்துட்டாரு.
அவர் அசிஸ்டன்ட் கோச்சை அப்பாயின்ட் பண்ணி அஜய் தாக்கூர் தான் மேட்ச்சுக்கு வந்துட்டு இருக்காரு. அசோக் ஷிண்டே எங்கன்னு தேட வேண்டியதாக இருக்குது, ஆளே காணோம். ஒரு ஹெட் கோச் தானே அவர், ஹெட் கோச் அவர் எங்கேயே இல்லை, என்ன எனக்கு புரியவே இல்லை.
உள்ள இல்லை,
அப்புறம் பிசி ரமேஷை கண்டிப்பாக இந்த சீசன் ரிலீஸ் பண்ணி விட்டுருவாங்க. அங்கே கோச்சிங் மேனேஜ்மெண்ட்டுக்கும் கோச்சுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. தமிழ் தலைவாஸ்க்கு இருந்த அதே பிரச்சனை புனேரி பல்டனுக்குமே இருந்திருக்கு.
புனே இருக்கு,
ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனை புனேரி பல்டனில் போயிருந்துச்சு. பாதி சீசன் நல்லா இருந்த டீமு மீதி சீசன் நாசமாக போயிருச்சு, அவ்வளோதான்.
நாசமாக போச்சு, அவ்வளோதான். சரி, ஓகே. டாப் 2ல நம்பர் 1, சாரி பாட்டம் 6ல் டாப் 2ல இப்போ நம்பர் 1க்கு வரோம். இவங்களுக்கு வந்து இவங்க எப்படி எதனால் வெளியே போனாங்க?
அன்லக்கிங்க இவங்க.
இவங்க எதனால் மோசமாக ஆடினாங்க?
பவன் ஷெராவத் மோசம்.
எதனால டீம் ஜெயிச்சது?
பவன் ஷெராவத்.
அவ்வளோதாங்க. தெலுங்கு டைட்டன்ஸ் தான், வேற யாருமே கிடையாது.
அதாவது தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து ஒரு அன்லக்கி தான். அதாவது நீங்கள் பிளே ஆஃப் குவாலிஃபை ஆகிறதுக்கு உங்களுக்கு 63 புள்ளி போதும் ஆவரேஜ் பாயிண்ட்ஸ்.
ம். ஓகே.
ஆனால் 66 எடுத்துமே அவங்களால குவாலிஃபை ஆக முடியல. ஏன்னா இவங்களை விட டாப் 6 டீம்ஸ் வந்து பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்க. கடைசி லீக் மேட்ச் வரைக்குமே இவங்களுக்கு ஒரு மேத்தமெட்டிக்கல் சான்ஸ், அது 0.01% இருந்தாலும் இருந்திருந்துச்சு.
ஆமாம்.
பட் தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து ஒரு சில போட்டிகள் க்ளோஸாக போய் தோற்றுருப்பாங்க.
ம்.
அந்த போட்டிகளை அவங்க ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். முன்னாடியே சொல்லியிருந்தோம், அதாவது பவன் ஷெராவத் இருக்கிறப்போ டீம் வந்து ஒரு மாதிரி ஆடும், விஜய் மாலிக் கேப்டன்சியில் டீம் ஒரு மாதிரி ஆடும். விஜய் மாலிக் இருந்தாருன்னா எல்லா ரைடர்ஸும் ரைட் போவாங்க, பவன் ஷெராவத் இருந்தால் பவன் மட்டும் தான் ரைட் போவார்.
ஆமாம், அவர் மட்டும்தான் போவார்.
இது கொஞ்சம் மைனஸ் தான். பட் பவன் வின் பண்ணி கொடுத்துருவார். அதாவது நீங்கள் கேப்டன்சி ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா 9 மேட்ச்சில் 5 வின்னு பவன் ஷெராவத், அதே மாதிரி 9 மேட்ச்சில் விஜய் மாலிக் 5 வின்னு, பவன் ஷெராவத் கடைசியாக வந்து பண்ண 4 மேட்ச்சில் 2 வின்னு. மேபி அந்த போட்டியே விஜய் மாலிக்கிட்டே கொடுத்துருக்கலாமோ, திரும்பவும் பிளேயர்ஸை வந்து பவன் கேப்டன்சிக்கு மாற்றினது தான் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சோ அப்படிங்கிற மாதிரி
அந்த போட்டிலாம் இல்லை, மொத்தமாகவே தூக்கி பிடிங்க, கண்ணை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மாலிகிட்ட கொடுத்து விட்ருங்க.
எனக்கு அது தோணுச்சு. அதாவது ஒரு கட்டத்தில் விஜய் மாலிக் நல்லா தானே கேப்டன்சி பண்ணுறாரு.
ம்.
அது அதாவது நான் திரும்பவும் சொல்கிறேன், பவன் ஷெராவத் வந்து one of the aggressive captain.
Correct தான்.
அது வந்து அடி அடி அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
அடி அவ்வளோதான்.
விஜய் மாலிக் வந்து டாக்டிக்கல் கேப்டன், அவர் செம்மையாக டைமை ஓட்டுவார், ஸ்ட்ராட்டஜிக்காக டீமை கொண்டு போய் வின் பண்ண வைப்பார். ஸோ இது பல டைம் வந்து அவர் பண்ணியிருக்காரு ஒரு பிளேயராகவே. சீசன் 8ல் டபாங் டெல்லி கேசி சாம்பியன்ஷிப் அடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரீசன் இந்த விஜய் மாலிக்ங்கிற பிளேயர் தான்.
மாலிக் பிரதர்ஸ்.
எஸ், அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த டீமால் கொடுக்க முடியும் அப்படின்னா அது விஜய் மாலிக்கால. ஏன்னா பவன் ஷெராவத் விட்டுட்டு போனதுக்கப்புறமா ஒரு மாதம் விஜய் மாலிக் தான் டீமை பார்த்துக்கிட்டாரு.
ஒட்டுமொத்தமாக இருந்து இது நடத்தியிருக்காரு இல்லையா?
விஜய் மாலிக் கேப்டனாக இருந்த சமயத்தில் தான் தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து டேபிள் டாப்பில் இருந்தாங்க. ஸோ அப்படி இருந்த டீம் பிளே ஆஃப் குவாலிஃபை ஆக முடியல அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு. பட் இது வந்து ஃபுல் ஆஃப் அன்லக்கி ஃபேக்டர் தான். கிருஷ்ணன் கூட வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் மாதிரி ஒரு டீமை கையில் எடுக்கிறாரு. முன்னாடி 3 சீசன், இதுக்கு முன்னாடி 3 சீசனுமே டேபிள் கடைசியில், அதாவது தொடர்ந்து 3 சீசனுமே வெறும் 5-5 வின் மட்டும்தான் பண்ண ஒரு டீமு இந்த சீசன் நல்லாவே பண்ண வச்சிருப்பார். ஸோ அதுவே ஒரு பெரிய கிரெடிட்ஸ் அவங்களுக்கு. இது ஒரு வெற்றி தான் என்னை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்குவாடை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணி அடுத்த சீசன் இன்னும் பெருசாக கம்பேக் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி 6 டீம் இருந்தாலும் 6 டீமுக்கிட்டையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருந்துச்சு.
ஓகே ஓகே.
வெளியே போயிட்டாங்க. பட் தெலுங்கு டைட்டன்ஸ் வெளியே போனதுக்கு ஃபுல் ஆஃப் அன்லக்கினஸ் என்ன வேணால் நம்ம சொல்லலாம். ஸோ இது எங்களோட ஒப்பீனியன் மட்டும்தான். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 6 டீமில் உங்களோட ஃபேவரட் டீம் எது? தமிழ் தலைவாசம் தான் நிறைய பேர் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், தமிழ் தலைவாஸ் இல்லாமல் மற்ற டீம்ஸுக்கு ஃபேன்ஸ் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு
கமெண்ட் பண்ணுங்க. நான் நிதிஷ் ப்ரோ சொன்ன மாதிரி அடுத்தடுத்து என்ன மாதிரியான வீடியோலாம் போடலாம். இப்போ வந்து பாட்டம் 6 போட்டாச்சு, இதுக்கு அடுத்து வந்து டாப் 6 போடணும் அப்படின்னா எந்தெந்த டீமுக்கு பிரைமரியாக தனியாக இண்டிவிஜுவலாக வேணும் அப்படின்றத அதையுமே போடுங்க. அதையுமே தாராளமாக கீழே வீடியோ போட்டலாம். கிளம்புவோமா?
போகலாம்.
ஓகே.
பாய்.